நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, tnpsc இருந்து அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை நண்பர்களே, மற்ற துறைகளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த அப்ளை பண்ணலாம். ஸோ அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ எந்தெந்த போஸ்டிங் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுல குறிப்பிட்டு இந்த சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து எவ்வளவு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது tnpsc உடைய Official Notification. ஸோ இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் சேர்ந்ததுல இருந்து வந்திருக்குது. அதுல நம்ம பார்க்க போறது குறிப்பிட்டு சொல்ல போன இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்லயும் இதுல வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. கம்பைன்டு சிவில் எக்ஸாமினேஷன் டூக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அண்ட் டூ ஏக்கு ரெண்டுக்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ் பண்ணது பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. அப்ளை பண்ணாதவங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி கரெக்ஷன் விண்டோ பீரியடா இருக்கீங்க அப்படின்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நீங்க வந்து கரெக்ஷன் விண்டோவா இருந்தீங்கன்னா மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம். அதே மாதிரி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நீங்க வந்து எக்ஸாமினேஷன் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. மார்னிங் ஒன்பதரை மணி முதல் மதியம் வந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். ஸோ இந்த date of main of examination வந்து பார்த்தீங்கன்னா will be அனௌன்ஸ்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் நீங்க வந்து tnpsc போயிட்டு நீங்க வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதனால வந்து இப்பவே வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுல நம்ம சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட் இல்லாம அதர் டிபார்ட்மெண்ட்டும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து என்னென்ன வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ சர்வீஸ்க்கு வந்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆறு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லெவல் எயிட்டீனுக்கு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசர் நான் டிஃபென்சேபிள்டுக்கு போஸ்டிங்க்கு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் டிஃபென்ஸ் ஏபிள்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங்க்கு இருந்து இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்த லெவல் எயிட்டீன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொபேஷன் ஆஃபீஸருக்கு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் டிஃபென்ஸ் சபார்டினேட் சர்வீஸ்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சில்ட்ரன் வெல்ஃபேர் அண்ட் ஸ்பெஷல் சர்வீஸ்ல இருந்து இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ப்ரொபேஷன் ஆஃபீஸருக்கு வந்து தமிழ்நாடு ஜெயில் சபார்டினேட் சர்வீஸ்ல இருந்து பிரிசன் அண்ட் கரெக்ஷனல் சர்வீஸ்ல இருந்து மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சப் ரெஜிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா கிரேடு டூக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் சபார்டினேட் சர்வீஸ்ல இருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் போஸ்டிங் வந்து ஆறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து கிரேட்டர் சென்னை போலீஸ்ல இருந்து மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் போஸ்டிங் வந்து ஐந்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு செக்ரட்டரி ஆபீஸ்ல இருந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் லெவல் சிக்ஸ்டீனுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஃபாரஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுத்திருக்காங்க. அதுல பதிமூணு காலி பணியிடங்களும், ஃபாரஸ்டர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து ஒன்பது காலி பணிகளை கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே குரூப் டூ போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அன் ஐம்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் ரிசர்வேஷன் கேட்டகரிஸ் எல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து தனித்தனியா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவோம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ ஏ சர்வீஸ்க்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுல சீனியர் இன்ஸ்பெக்டர் வந்து தமிழ்நாடு டைரி டெவலப்மெண்ட் சபார்டினேட் சர்வீஸ்ல இருந்து மில்க் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அறுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் லெவல் டுவெல்லுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் ஃபண்ட் ஆடிட் சபார்டினேட்ல இருந்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட் லொகேஷன் போஸ்டிங்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு பதினோரு காலி பணியிடங்கள் ஆடிட் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் அண்ட் அக்ரி பிசினஸ்ல இருந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு காலி பணியிடங்கள் லெவல் லெவனுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீக்கு வந்து உங்களுக்கு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து நான்கு காலி பணியிடங்கள் லெவல் டென்னுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் கேட்டகரியில வந்து Chennai south, Cuddalore, Madurai, Thiruvarur, Vellore, commission commercial taxes இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து கமர்ஷியல் டாக்ஸ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மூன்று ஒன்று ஒன்று மூன்று இரண்டு மூன்றுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லெவல் டென்னுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வந்து சென்னை லொகேஷனுக்கு பதினாலு காலி பணியிடங்கள், கடலூர் லொகேஷனுக்கு ஒரு காலி பணியிடங்கள், ஈரோடு லொகேஷனுக்கு நான்கு காலி பணியிடங்கள், கள்ளக்குறிச்சிக்கு வந்து மூன்று காலி பணியிடங்கள், நீலகிரி போஸ்டிங் வந்து நான்கு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இரண்டு காலி பணியிடங்கள், தஞ்சாவூருக்கு வந்து மூன்று காலி பணியிடங்கள், திருப்பத்தூருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. திருவள்ளூர் லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்கள், வேலூர் லொகேஷனுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், அதே மாதிரி கமிஷனர் அண்ட் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள். எல்லாமே லெவல் டென்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் போஸ்டிங் தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து சிவில் சப்ளைஸ் அண்ட் கன்சூமர் ப்ரொடக்ஷன்ல இருந்து பன்னெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து வந்து அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து அனிமல் ஹஸ்பண்டரி அண்ட் வெட்டினரி சயின்ஸ்ல இருந்து நாற்பத்தி மூணு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் போஸ்ட்ல தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து இண்டஸ்ட்ரி அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து அசிஸ்டன்ட் போஸ்ட்ல தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து போலீஸ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து மெடிக்கல் அண்ட் ரூரல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்தது பதிமூணாவது பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் போஸ்டிங் தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுல வந்து அசிஸ்டன்ட் போஸ்டிங் தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பதினைந்து அசிஸ்டன்ட் போஸ்டிங்ல இருந்து தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ்ல இருந்து பப்ளிக் ஹெல்த் பிரிவென்டிவ் மெடிசன்ல இருந்து இருபத்தி எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஃபிஷர் அண்ட் ஃபிஷர்மேன் வெல்ஃபேருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், லேபருக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு காலி பணியிடங்களும், ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நான்கு காலி பணியிடங்களும், பேக்வர்ட் கிளாஸ் வெல்ஃபேருக்கு வந்து ஆறு காலி பணியிடங்களும், சில்ட்ரன் வெல்ஃபேர் அண்ட் ஸ்பெஷல் சர்வீஸ்க்கு வந்து மூன்று காலி பணியிடங்களும், urban land selling and urban land டாக்ஸ்க்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், அடுத்து வந்து நேஷனல் கேடட் கார்பரேஷனுக்கு வந்து பன்னெண்டு காலி பணியிடங்களும், ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒன்பது காலி பணியிடங்களும், அடுத்து வந்து ஸ்டேஷனரி அண்ட் பிரிண்டிங் வந்து ஏழு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து அசிஸ்டன்ட் போஸ்டிங்ல வந்து பிரிசிக்ஷன் அண்ட் கரெக்ஷனல் சர்வீஸ்ல இருந்து பதினாறு காலி பணியிடங்களும், அடுத்து செக்ரிகல்ச்சருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே அசிஸ்டன்ட் அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தமிழ்நாடு மினிஸ்டர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்கும்போது சேம் அதே வந்து ஹிந்து ரிலீஜியஸ் அண்ட் சாரிட்டபிள் என்டோர்மெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்து சமயத்துல இருந்து பதினோரு காலி பணியிடங்கள் உங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது அசிஸ்டன்ட் போஸ்டிங்ல தமிழ்நாடு செக்ரட்டரி சர்வீஸ்ல இருந்து உங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸ் கமிஷன்ல இருந்து எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
லெவல் நைனுக்கு தான் அடுத்து நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அடுத்து அதுல அசிஸ்டன்ட்லேயே வந்து தமிழ்நாடு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி செக்ரட்டரி சர்வீஸ்ல இருந்து தமிழ்நாடு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. கடைசி ஃபைனல் வந்து முப்பத்தி ஓராவது பணி வந்து பாத்தீங்கன்னா லோவர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி செக்ரட்டரி சர்வீஸ்ல இருந்து தமிழ்நாடு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளில இருந்து இரண்டு காலி பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ ஏ போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. குரூப் ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது காலி பணியிடங்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியே வந்து ஏஜ் லிமிட் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ காமனா வந்து காமனா இருபத்தி ரெண்டு ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரொபேஷன் ஆஃபீஸ்ல இருந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இதே எக்ஸ் சர்வீஸ்னா ஐம்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுல ப்ரொபேஷன் ஆஃபீஸ்ல இருந்து இருபத்தேழுல இருந்து நாற்பத்தி ரெண்டு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. சப் ரிஜிஸ்டர் கிரேடு டூக்கு வந்து இருபதுல இருந்து அப் டு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு, சில இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுலயே assistant inspector, junior employment officer, junior employment ஆஃபீஸர்லேயே differentiable, assistant section officer, special branch assistant and special branch அசிஸ்டன்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி போஸ்டிங்கும் தனித்தனியா இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து குரூப் டூ ஏ சர்வீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல் போஸ்ட்டுக்கும் பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு விண்ணப்பிக்கலாம். உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா அப் டு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், எக்ஸ் சர்வீஸ் இருந்தீங்கன்னா அப் டு ஐம்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸருக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஏஜ் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து மேக்சிமம் ஏஜ் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். உடல் ஊனம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும், எக்ஸ் சர்வீஸ் இருந்தீங்கன்னா அப் டு ஐம்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் எடுத்தீங்கன்னா ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சது டூ இயர்ஸ் கோர்ஸ் அது லேபர் ரிலேட்டட்ல வெல்ஃபேர் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காமனா வந்து பாத்தீங்கன்னா எல்லா போஸ்டிங்குமே வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து ஃபாரஸ்டர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மேல் கேட்டகரினா உங்களுக்கு வந்து ஹைட் வந்து ஒன் சிக்ஸ்டி த்ரீ, ஃபீமேல் இருந்தீங்க அப்படின்னா ஒன் பிப்டி வந்து சொல்லிக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டினா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூத்தி நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிக்காங்க. செஸ்ட் நார்மல் செவன்டி நைன் இருக்கணும், எக்ஸ்பென்ஷன் ஃபைவ் வந்து சொல்லிக்காங்க. ஃபீமேலுக்கு வந்து செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி ஃபோர் அண்ட் எக்ஸ்பென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் வந்து சொல்லிக்காங்க. ஸோ உடல் ஊனமுற்று இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து சூஸ் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா நமது தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு, எங்க வேணாலும் நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்க டிஸ்ட்ரிக்ட் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதே எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா group two and group two A அப்படின்னு சொல்லி தனித்தனியா வந்து பிரிக்கிறாங்க. இப்ப குரூப் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் வைக்க போறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு மார்க்கும், மெயின் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு பிளஸ் நாற்பது நூத்தி முப்பது மார்க்கும் வந்து வைக்க போறாங்க. குரூப் டூ ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருநூறு மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க. இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியலா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஸ்கிரீன்ஷாட்டோட இருக்கட்டும், இது எல்லாமே இதுலயே வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுலயே நீங்க உண்மையா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சிலபஸ் டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க, இதுலயும் நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இதுக்கான மெட்டீரியல் படிக்கிறதுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா tnpscல Tamil, maths, science, social, current affairs தனித்தனி மெட்டீரியல் வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி ஆப்டிடியூடுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் வந்து எங்களை நீங்க கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A V W E N Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த மெயில் ஐடி மூலியமாக எங்களை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.